அன்பான மாணவர்களே, இன்று நாம் 12ஆம் வகுப்பில் பாடத்தில் மனித நலனில் நுண்ணுயிரியல் என்ற பாடத்தில் நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பானது உயிர் எதிர்ப்பொருள் எதிர்ப்பு திறன், ஆன்டிபயோட்டிக் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது. பாக்டீரியாவை கொல்வதற்கோ அல்லது அதன் வளர்ச்சியை தடுத்து நிறுத்துவதற்கோ உருவாக்கப்பட்ட உயிர் எதிர்ப்பொருளை வலிமை இழக்கச் செய்யும் திறனை பாக்டீரியா பெறும்போது உயிர் எதிர்ப்பொருள் எதிர்ப்பு திறன் நிகழ்கிறது. அப்போ உயிர் எதிர்ப்பொருள் எதிர்ப்பு திறன், உயிர் எதிர்ப்பொருள்களை எதிர்ப்பதற்கான ஒரு சில திறனை பாக்டீரியா போன்ற நுண்ணுயிரிகள் பெறுகின்றன. இப்போ பாக்டீரியாவை நாம் கொல்லுவதற்காகவோ அல்லது அதன் வளர்ச்சியை தடுத்து நிறுத்துவதற்காகவோ உருவாக்கப்பட்ட அந்த ஆன்டிபயோட்டிக் என்று சொல்லக்கூடிய உயிர் எதிர்ப்பொருளை வலிமை இழக்கச் செய்யும் திறனை பாக்டீரியா பெறும்போது அந்த உயிர் எதிர்ப்பொருளினுடைய வலிமையை இழக்கச் செய்யும் திறனை பாக்டீரியா பெறும்போது உயிர் எதிர்ப்பொருள் எதிர்ப்பு திறன் நிகழ்கிறது. இப்போ ஒரு குறிப்பிட்ட நம்ம உயிர் எதிர்ப்பொருளை கொடுத்தாலும் அந்த பாக்டீரியாவை கொல்லவோ அதனுடைய வளர்ச்சியை தடுத்து நிறுத்தவோ முடியாது. இது பொது சுகாதாரத்திற்கான தீவிர அச்சுறுத்தலில் ஒன்றாகும். உயிர் எதிர்ப்பொருள்களின் தவறான பயன்பாடு மற்றும் அளவுக்கு அதிகமான பயன்பாடு ஆகியவை உயிர் எதிர்ப்பொருள் எதிர்ப்பு திறனை முடுக்கிவிடுகிறது. மேலும் இது மோசமான தொற்று தடுப்பு கட்டுப்பாடு மூலமும் நிகழ்கிறது. அங்கீகரிக்கப்பட்ட உடல்நல வல்லுநரின் பரிந்துரையின் பேரில் மட்டுமே உயிர் எதிர்ப்பொருளை பயன்படுத்த வேண்டும். அதாவது நாம் ஒரு மருத்துவர் இருக்காங்களே, மருத்துவருடைய பரிந்துரையின் பேரில் தான் நம்ம ஒரு அந்த உயிர் எதிர்ப்பொருளை நம்ம எடுத்துக்கிறலாம். நம்மளாக போய் மெடிக்கலில் போய் எனக்கு இப்படி பிரச்சனை அப்படின்னு சொல்லி ஒரு ஆன்டிபயோட்டிக்கை நம்ம எடுத்துக்கிறதுங்கிறது அது நல்ல முறை இல்லை என்பதாக சொல்கிறாங்க. அப்போ அங்கீகரிக்கப்பட்ட உடல்நல வல்லுநரின் பரிந்துரையின் பேரில் தான் நம்ம உயிர் எதிர்ப்பொருளை பயன்படுத்தணும். உயிர் எதிர்ப்பொருளுக்கான எதிர்ப்புத்தன்மை, உயிர் எதிர்ப்பொருளுக்கான எதிர்ப்புத்தன்மையை பாக்டீரியா பெற்றுவிட்டால் எதிர்ப்பொருளால் பாக்டீரியாவை எதிர்த்து செயல்பட முடியாது அல்லது முடிவதில்லை. அப்போ ஒரு குறிப்பிட்ட உயிர் எதிர்ப்பொருளுக்கான எதிர்ப்புத்தன்மையை பாக்டீரியா பெற்றுவிட்டால் உயிர் எதிர்ப்பொருளால் பாக்டீரியாவை எதிர்த்து, அந்த உயிர் எதிர்ப்பொருளால் பாக்டீரியாவை எதிர்த்து செயல்பட முடிவதில்லை. அப்போ பாக்டீரியாவினுடைய செயல் மிஞ்சிரும். உடனே வந்து என்ன செய்யுது, அந்த பாக்டீரியா நம்ம உடலில் பெருகி நம்ம உடலில் ஒரு குறிப்பிட்ட நோயை ஏற்படுத்திடும். இப்போ பாக்டீரியாவை கொல்வதற்காக பயன்படுத்தக்கூடிய அந்த உயிர் எதிர்ப்பொருள் இருக்கு பாருங்கள், அது வந்து அது பாக்டீரியாவை கொல்லாது அல்லது அதனுடைய வளர்ச்சியை தடுக்காது. அதனால் வந்து அந்த உயிர் எதிர்ப்பொருளால் பாக்டீரியாவை எதிர்க்க முடியாத சூழ்நிலையில் இவை நோயை ஏற்படுத்திவிடும். இந்த உயிர் எதிர்ப்பொருள்களை இரண்டு விதமாக நாம் ஏற்கனவே அதனுடைய செயலாற்றும் திறனை வச்சு பிரித்தோம். ஒன்று பரந்த செயலாற்றல் உள்ள உயிர் எதிர்ப்பொருள், இன்னொன்று குறுகிய செயலாற்றல் உள்ள உயிர் எதிர்ப்பொருள். இப்போ இந்த ரெண்டில் எதை பயன்படுத்துவது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, பரந்த செயலாற்றல் உள்ள உயிர் எதிர்ப்பொருளை விட குறுகிய செயலாற்றல் உள்ள உயிர் எதிர்ப்பொருள்களுக்கே அதிக முன்னுரிமை அளிக்கப்படுகிறது. அப்போ குறுகிய செயலாற்றல் உள்ள அந்த உயிர் எதிர்ப்பொருள் இருக்கு பாருங்கள், இது வந்து ஒரு குறிப்பிட்ட நுண்ணுயிரிகளை குறிவைத்து அல்லது இலக்கு வைத்து தாக்குவதோடு அந்த நுண்ணுயிரியினுடைய நோய் எதிர்ப்பு திறனை, அந்த நுண்ணுயிரிகளில் நோய் எதிர்ப்பு திறன் உருவாகும் வாய்ப்பையும் இவை என்ன செய்யுது அப்படின்னா குறைக்கிறது. அப்போ ஒரு குறிப்பிட்ட நுண்ணுயிரிக்கு எதிராக இவை திறம்பட மற்றும் துல்லியமாக செயல்படுகிறது. அப்போ பரந்த செயலாற்றல் உள்ள உயிர் எதிர்ப்பொருளை விட குறுகிய செயலாற்றல் உள்ள உயிர் எதிர்ப்பொருள் இதற்கு தான் அதிக முன்னுரிமை அளிக்கப்படுகிறது. காரணம் என்ன சொல்கிறாங்க, திறம்பட மற்றும் துல்லியமாக குறிப்பிட்ட நுண்ணுயிரிகளை குறிவைத்து அல்லது இலக்கு வைத்து தாக்குவதோடு அந்நுண்ணுயிரிகளின் நோய் எதிர்ப்பு திறன் உருவாகும் வாய்ப்பையும் குறைக்கிறது. அந்த நுண்ணுயிரியலில் ரைட்டா அந்த குறிப்பிட்ட உயிர் எதிர் மருந்துக்கு எதிரான எதிர்ப்பு திறன் உருவாகும் வாய்ப்பையும் குறைச்சிறது. இன்றைய நிலையில் பரவலாக பயன்படுத்தப்பட்டு வரும் பல்வேறு உயிர் எதிர்ப்பொருள்களுக்கு எதிர்ப்பு திறன் பெற்ற பாக்டீரியா திரிபுகளை தான் நம்ம சூப்பர் பக் என்று சொல்கிறோம். அதாவது பரவலாக பயன்படுத்தப்பட்டு வரும் பல்வேறு உயிர் எதிர்ப்பொருள்களுக்கு எதிர்ப்பு திறனை பெற்ற பாக்டீரியா திரிபுகள், பாக்டீரியானுடைய மறுவடிவம். அப்போ அந்த பாக்டீரியா திரிபுகளை தான் சூப்பர் பக் என்று நாம் அழைக்கின்றோம். அப்போண்டா இது உயிர் எதிர்ப்பதற்கு எதிர்ப்பு திறனை பெற்றிருக்கும். சரியா? ரைட். அடுத்து நாம் பார்க்கக்கூடியது நொதிக்க வைக்கப்பட்ட பானங்கள், ஃபெர்மெண்டட் பீவரேஜஸ். நொதிக்க வைக்கப்பட்ட பானங்கள் அப்படின்னு தலைப்பில் நாம் பார்க்க போகும்போது நிறைய பானங்களை சொல்கிறோம். அதாவது மதுபானங்களில் ஒயின், பீர், விஸ்கி, பிராந்தி மற்றும் ரம் இவைகள்லாம் எதனால் உருவாக்கப்படுது அப்படின்னு கேட்டால் இந்த நுண்ணுயிரிகள். நுண்ணுயிரில் குறிப்பாக சொல்லப்போனால் ஈஸ்ட். இந்த ஈஸ்ட்டுகள் தான் இந்த மாதிரி நோய், அதாவது சரி இந்த மாதிரி பானங்களுடைய உற்பத்திக்கு காரணமாக அல்லது பானங்களுடைய உற்பத்தியில் இது பயன்படக்கூடியது. இவைகளில் ஒயின்கள், ஒயின்னு சொல்கிறோம்ல மதுபான வகையில் ஒயின் என்பது பழமையான ஆல்கஹால் மதுபான வகை. இது ஈஸ்ட்டுகளை பயன்படுத்தி பழச்சாற்றினை நொதிக்க வைப்பதின் மூலம் இவை தயாரிக்கப்படுகிறது. அப்போ ஒயின் எப்படி தயாரிக்கிறாங்க அப்படின்னு கேட்டால் பழச்சாற்றினை, ரைட்டா, பழச்சாற்றினை ஈஸ்ட்டுகளை பயன்படுத்தி நொதிக்க வைத்து தயாரிக்கப்படுகிறது. இந்த நொதித்தலின் உயிர் வேதியியல் செயல்முறைகள், நொதித்தலினுடைய உயிர் வேதியியல் செயல்முறைகள் மற்றும் அதன் நடைமுறை பயன்களை பற்றி படிக்கும் பன்முறை அறிவியலைத்தான் நம்ம என்ன சொல்கிறோம், சைமாலஜி. இந்த சைமாலஜியை 2 மார்க் அல்லது 1 வேர்டில் கேட்கலாம். சைமாலஜி என்றால் என்ன? நொதித்தலின் உயிர் வேதியியல் செயல்முறைகள் மற்றும் அதன் நடைமுறை பயன்களை பற்றி படிக்கும் பன்முறை அறிவியல் எது அப்படின்னு கேட்டால் சைமாலஜி, அல்லது சைமாலஜி என்பது யாது அப்படின்னு கேட்கலாம். அடுத்து தெரிந்து கொள்வதற்காக ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க, பாஸ்டியர் விளைவு. பாஸ்டியர் விளைவு என்பது நொதித்தல் நிகழ்வின் அதாவது நொதித்தல் நிகழ்வின் மீது ஆக்சிஜன் ஏற்படுத்தும் தடையின் விளைவாகும். பாஸ்டியர் விளைவுங்கிறது நொதித்தல் நிகழ்ச்சி நடக்குது பாருங்கள், அந்த நொதித்தல் நிகழ்ச்சியின் மீது ஆக்சிஜன் ஏற்படுத்தக்கூடிய தடை. அப்படின்னா நொதித்தலை ஆக்சிஜன் தடுக்கும்.
இந்த தடையை தான் நம்ம பாஸ்டர் விளைவுன்னு சொல்கிறோம். சரி, நொதித்ததில் முக்கியமாக பயன்படக்கூடிய அந்த ஈஸ்டினுடைய பெயர் ஒன்று முக்கியமாக சொல்லியிருக்காங்க. சக்காரோமைசஸ் செர்விசியே என்ற ஈஸ்ட் இருக்குது பாருங்கள். இது ப்ரூயரின் ஈஸ்ட் என்று அழைக்கப்படுகிறது. ஒரு மார்க்கில் கேட்பாங்க. ப்ரூயரின் ஈஸ்ட் என்று அழைக்கப்படக்கூடிய நுண்ணுயிரி இனம் எது அப்படின்னு கேட்டால் சக்காரோமைசஸ் செர்விசியே, ப்ரூயரின் ஈஸ்ட். அடுத்து இந்த ஈஸ்ட்டை பயன்படுத்தி மால்ட்டு அல்லது மாவு நிறைந்த தானியங்கள் மற்றும் பழ ரசம் போன்றவற்றை நொதிக்கச் செய்து பல வகையான மதுபானங்கள் உற்பத்தி செய்யப்படுகின்றது. அப்போ ஈஸ்ட்டை பயன்படுத்தி, சரியா, ஈஸ்ட்டை பயன்படுத்தி மால்ட்டு அல்லது மாவு நிறைந்த தானியங்கள் மற்றும் பழரசம் இவைகளை நொதிக்கச் செய்து பல வகையான மதுபானங்கள் உற்பத்தி செய்யப்படுகின்றன. அந்த மாதிரி மதுபானங்களில் முக்கியமாக ஒயின் மற்றும் பீரை பற்றி முதல்ல சொல்லியிருக்காங்க. ஒயின் மற்றும் பீர் ஆகியவை காய்ச்சி வடித்தல் இல்லாமல் தயாரிக்கப்படுகின்றன. காய்ச்சி வடிக்கிறது இல்லை, அதுக்கு பதிலாக என்ன சொல்கிறாங்க, இது நொதித்தல், வெறும்னு நொதித்தல்லையே ஒயினும் பீரும் தயார் பண்ணிடுவாங்க. விஸ்கி, பிராந்தி மற்றும் ரம் ஆகியவை நொதித்தல் மற்றும் காய்ச்சி வடித்தல், இதில் ரெண்டு முறை இருக்குது, நொதித்தலும் இருக்குது. ஈஸ்டுகளை பயன்படுத்தி நொதிக்க செய்து அப்புறம் காய்ச்சி வடிக்கிறது, அந்த முறையில் தயாரிக்கிறது விஸ்கி, பிராந்தி, ரம் இந்த மூணும். அடுத்து இப்போ இந்த ஒயின் எவ்வாறு தயாரிக்கப்படுது எப்படின்னா நொதித்தல் முறையில் தான் தயாரிக்க முடியும். காய்ச்சி வடிக்கிறது பயன்படுத்தலை, காய்ச்சி வடித்தல் இல்லாமல் தயாரிக்கப்படுகின்றது அப்படின்னு சொல்லலாம். இதில் திராட்சை ரசம் இருக்குது பாருங்கள், திராட்சை ரசம், திராட்சை ஜூஸ். அந்த திராட்சை ரசத்தை நொதிக்கச் செய்வதின் மூலம் ஒயின் உற்பத்தி செய்யப்படுகிறது. சரியா? இந்த ஒயின் மற்றும் ஒயின் உற்பத்தி செய்யும் முறைகளை பற்றிய அறிவியலுக்கு ஈனாலஜி என்று பெயர். இதுவும் ஒரு மார்க்கில் அல்லது 2 மார்க்கில் கூட கேட்கலாம். சைமாலஜின்ற மாதிரி இந்த ஈனாலஜின்னா என்ன? ஒயின் மற்றும் ஒயின் உற்பத்தி செய்யும் முறைகளை பற்றிய அறிவியல் தான் ஈனாலஜி. இப்போ திராட்சை ரசத்தை நொதிக்க செஞ்சு தான் ஒயின் உற்பத்தி செய்கிறாங்க.
திராட்சை ரசம் பல்வேறு வகையான சக்காரோமைசஸ் செர்விசியே என்ற இந்த ஈஸ்டின் மூலமாக நொதிக்க வைக்கப்பட்டு ஆல்கஹாலாக மாற்றப்படுகிறது. அப்போ ஒயின் மறுபடியும் ஆல்கஹாலாக மாற்றப்படுகிறது. ஒயின் ஆல்கஹாலாக இப்போ திராட்சை ரசத்திலேருந்து தயாரிக்கப்படக்கூடியதை நொதித்தல் முறையில் எது அப்படின்னு கேட்டால் இந்த ஒயின். ஒயின்கிறது திராட்சை ரசத்தை நொதிக்க செய்வதின் மூலம் அந்த திராட்சை ரசம் பல்வேறு வகையான இந்த சக்காரோமைசஸ் செர்விஷியே என்று சொல்லக்கூடிய ஈஸ்டின் மூலமாக நொதிக்க வைக்கப்பட்டு ஆல்கஹாலாக மாற்றப்படுகிறது. சரி, இந்த ஒயினில் ரெண்டு விதமான ஒயின் சொல்கிறாங்க. ஒன்று சிவப்பு, ஒன்று வெள்ளை. இப்போ இந்த ரெண்டு வகையில் சிவப்பு ஒயின் இருக்குல்ல, சிவப்பு ஒயின்கள் கருந்திராட்சையை கொண்டு தயாரிக்கப்படுகிறது. அதாவது சிவப்பு ஒயின்களுக்கு கருந்திராட்சையும் சில சமயம் அதன் தோல் மற்றும் தண்டுகளும் சேர்த்து ஒயின் தயாரிக்கப்படுகிறது. கருப்பு நிறமான திராட்சை இருக்குல்ல, அந்த கருந்திராட்சை மட்டுமோ பயன்படுத்தலாம், அல்லது அதன் தோல் மற்றும் தண்டுகளும் சேர்த்து இந்த சிவப்பு ஒயின் தயாரிக்கப்படுது. வெள்ளை ஒயின் எதனால் தயாரிக்கப்படுதுன்னு என்றால், வெள்ளை ஒயினை பொறுத்தவரை கருந்திராட்சையின் பழச்சாற்றிலிருந்து மட்டும்தான் தயாரிக்கப்படுகிறது. கருந்திராட்சையின் பழச்சாற்றிலிருந்து மட்டும்தான் தயாரிக்கப்படுகிறது ஒழிய அதில் தோலோ மற்றும் தண்டுகளோ பயன்படுத்தப்படுவதில்லை. சிவப்பு ஒயினை பொறுத்தவரை கருந்திராட்சை அதோட தோல் மற்றும் தண்டுகள். வெள்ளை திராட்சை என்ன வெள்ளை ஒயினை பொறுத்தவரை கருந்திராட்சையின் அந்த பழச்சாற்றிலிருந்து மட்டும்தான் தயாரிக்கப்படுதே ஒழிய தோல் மற்றும் தண்டுகள் இது பயன்படுத்தப்படவில்லை. அதுக்கடுத்து பீர். பீர் எப்படி தயாரிக்கப்படுங்க போகும்போது இப்போ நம்ம ஏற்கனவே சொன்னோம். அதாவது எப்படின்னு கேட்டால் அந்த நொதித்தல் முறையில் எதை வச்சு நொதிக்கிறோம், சக்கரோமைசஸ் செர்விஷியன்னு சொல்லக்கூடிய அந்த ஈஸ்ட்டை வச்சு. அது மாதிரி சக்கரோமைசஸ் கார்பல்ஜென்சிஸ், சக்கரோமைசஸ் கார்பர்ஜென்சிஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த ஈஸ்ட் வகையோ அல்லது சக்கரோமைசஸ் செர்விஷியே இந்த ரெண்டுமோ அல்ல ரெண்டில் ஒன்றை வச்சோ முளைகட்டிய பார்லி அல்லது மால்ட்டு தானியங்களை பீராக மாற்றுகிறது. நொதித்தல் முறையில் தான் பீராக மாற்று. சக்கரோமைசஸ் கார்ல்பெர்ஜென்சிஸ்ன்னு சொல்லக்கூடியது அல்லது சக்கரோமைசஸ் செர்விசியே, இதை வச்சு முளைக்கட்டிய பார்லி மால்ட் தானியங்களை பீராக மாற்றுகிறாங்க. அடுத்து சக்கரோமைசஸ் செர்விசியே மூலம் நொதிக்க வைக்கப்பட்ட கரும்பு அல்லது கரும்பு சர்க்கரை அல்லது கரும்பு சாற்றிலிருந்து நேரடியாக ரம்முங்கிற ஒரு மதுபானம் தயாரிக்கப்படுகிறது.
சக்கரோமைசஸ் செர்விஷிய மூலம் நொதிக்க வைக்கப்பட்ட கரும்பு அல்லது கரும்பு சர்க்கரை அல்லது கரும்பு சாற்றிலிருந்து நேரடியாக ரம் உற்பத்தி செய்யப்படுகிறது. அடுத்து விஸ்கி. விஸ்கிங்கிறது ஒரு வகையான மதுபானம். இது ஒரு வகையான காய்ச்சி வடிகட்டிய மதுபானம். விஸ்கிங்கிறது ஒரு வகையான காய்ச்சி வடிகட்டிய மதுபானம். இது வந்து சக்கரோமைசஸ் செர்விசிய மூலம் நொதிக்க வைக்கப்பட்ட தானிய கூழ் மூலமாக உருவாக்கப்படுகிறது. இது தானிய கூழிலிருந்து தயாரிக்கப்படுகிறது. ரைட்டா? அது மாதிரி கரும்புச்சாறு அல்லது கரும்பு சர்க்கரையிலிருந்து உருவாக்கப்படக்கூடியதை ரம்முன்னு சொன்னோம். முளைகட்டிய பார்லி மால்ட்டிலிருந்து உருவாக்கப்படக்கூடியது பீரு. அதே போல் தானிய கூழ் இருக்குல்ல, இதை நொதிக்க வைக்க செய்வதன் மூலம் சக்கரோமைசஸ் செர்விஷியா என்ற அந்த ஈஸ்டை பயன்படுத்தி எது உருவாக்கப்படுது அப்படின்னு கேட்டால் இந்த விஸ்கின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு வகையான மதுபானம். இது மாதிரி பலவிதமான மதுபானங்கள் எவ்வாறு தயாரிக்கப்படுது, நொதித்தல் முறையிலையோ காய்ச்சல் வடித்தல் முறையிலையோ அல்லது ரெண்டு நாளையோ இதுங்கப்படுது. அதில் பெரும்பாலான அந்த பழமையான, சரியா, அந்த மதுபானங்கள் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அதில் வந்து ஃபஸ்ட்டு சொன்னது wine, beer, whisky, brandy, rum. சரியா? இந்த மாதிரி நிறைய வந்து தயாரிக்காங்கன்னு சொல்கிறோம். இப்போ அடுத்து வந்து கிராமப்புறங்களில் பனை மரத்திலிருந்து தயாரிக்கப்படக்கூடிய ஒரு மதுபானம். அதே மாதிரி பனை மரத்திலிருந்து தயாரிக்கப்படக்கூடிய மதுபானம் உருவாக்குவதற்கு முந்தைய நிலை இருக்குல்ல, பதநீர்னு சொல்லக்கூடிய, அது வந்து தென்னையிலிருந்து எடுக்கிறாங்க, பனை மரத்திலிருந்து எடுக்கிறாங்க. பதநீர் என்பது தென்னிந்தியாவில் ஒரு சில பகுதிகளில் பாரம்பரியமாக பனை மற்றும் தென்னம்பாளையின் சாற்றிலிருந்து நொதித்தல் முறையில் தயாரிக்கப்படக்கூடிய ஒரு பானம்தான் பதநீர். சரியா? பனை மற்றும் தென்னம்பாலை, தென்னை இருக்குல்ல, அதனுடைய பாலையின் சாற்றிலிருந்து நொதித்தல் முறையில் தயாரிக்கப்படக்கூடியது. இப்பானமானது தென்னை மரத்தின் வெடிக்காத பாலையை, தென்னை மரத்தினுடைய அந்த வெடிக்காத பாலையை என்ன செய்கிறாங்க அப்படின்னுட்டா தட்டுவதின் மூலம் பெறப்படுகிறது. அந்த பாலையை நச்சு விட்டு அதிலிருந்து வடியக்கூடிய அந்த திரவத்தை மேலே பனை மரத்துலேயோ அல்லது தென்னை மரத்துலேயோ சின்ன மண் பானையினால் அந்த இது இருக்குல்ல, சிறிய மண் கலையங்களை பயன்படுத்தி அதில் வந்து சேகரித்து அப்புறம் கீழே கொண்டு வருவாங்க. இது ஒரு புத்துணர்ச்சி தரும் பானம்.
பனைமர பதநீரை அதை நல்லா காய்ச்சி பனங்கருப்பட்டி அல்லது பனை வெல்லம், பனங்கருப்பட்டி அல்லது வெல்லம் தயாரிக்கப்படுகிறது. அப்போ பதநீரிலிருந்து தான் என்ன சொல்கிறாங்க, பனை வெல்லம். அதான் ஆக்சுவலாக என்ன சொல்கிறாங்க, பனை வெல்லத்தை தான் நான் பனங்கருப்பட்டின்னு சொல்கிறோம். சேகரிக்கப்பட்ட பதநீர் அசைவற்ற சூழலில் சில மணி நேரங்கள் இருக்கும் பொழுது அதில் இயற்கையாக உள்ள ஈஸ்டானது நொதித்தல் வினையில் ஈடுபடுவதால் கள் என்ற மதுபானம் உருவாகிறது. அப்போ அந்த பதநீரை வச்சு தான் இப்போ என்னவா மாற்றுறாங்க, கல்லாக மாற்றுறாங்க. சரியா? அப்போ சேகரிக்கப்பட்ட பதநீர் வந்து அசைவற்ற சூழலில் சில மணி நேரங்கள் இருக்கும்போது அதில் இயற்கையாக உள்ள அந்த ஈஸ்டானது நொதித்தல் வினையினால் எதுவாக மாறுது, மதுபானத்தில் கல் என்ற மதுபானம். டாடி டாடி அப்படின்னு சொல்கிறாங்களே, டோடி கல், பனங்கல்லுன்னு சொல்லுவாங்கள்ல, பனையிலேருந்து ஏற்பட்ட பதநீர் மாதிரி அந்த பதநீரை கல்லாக மாற்றுறது. இந்த கல்லில் 4% ஆல்கஹால், 4% ஆல்கஹால் இருக்குது. 24 மணி நேரத்திற்கு பிறகு அந்த கல் இருக்குதுல்ல, அருந்தக்கூடிய தன்மையை இழந்துடும். 24 மணி நேரத்திற்கு பிறகு இந்த கல்லை அருந்த முடியாது. அருந்தக்கூடிய தன்மையை இழக்குதுன்னா அது வேறு மாதிரி மாறிடும், புளிப்பு சுவையோட தான் மாறிடும். இது வினிகர் உற்பத்திக்கு பயன்படுகிறது. புளிக்காடின்னு சொல்லக்கூடிய வினிகர் உற்பத்தி. பதனி தான் கல்லாக மாறுது. இப்போ கல் தான் எதுவாக மாறுது, வினிகராக மாறுது. அடுத்து எத்தில் ஆல்கஹால்னு சொல்லக்கூடிய எத்தனால், எத்தில் ஆல்கஹால்னு சொல்லக்கூடிய எத்தனால். இந்த எத்தனால் உற்பத்தியிலையும் இந்த சக்காரோமைசஸ் செர்விஷியன்னு சொல்லக்கூடிய ஈஸ்ட் வந்து என்ன பெரும் பங்கு வகிக்கிறது. எத்தில் ஆல்கஹால் எனும் எத்தனாலை தொழிற்சாலை மற்றும் ஆய்வகங்களில் பயன்படுத்துவதோடு எரிபொருளாகவும் பயன்படுத்தப்படுகிறது. தொழிற்சாலையில் பயன்படுத்துகிறாங்க, ஆய்வகங்களில் எத்தில் ஆல்கஹாலாக பயன்படுத்துகிறாங்க, எரிபொருளாக பயன்படுத்துகிறாங்க. சரியா? இதனால் இந்த எத்தில் ஆல்கஹால் அல்லது எத்தனால் எவ்வாறு அழைக்கப்படுகிறது, தொழிற்சாலை அல்லது தொழில்துறை ஆல்கஹால் என குறிப்பிடப்படுகிறது. எத்தனால் அல்லது எத்தில் ஆல்கஹால் எனது தொழில்துறை ஆல்கஹால் என குறிப்பிடப்படுகிறது. சைமோமோனாஸ் மொபிலிஸ் மற்றும் சர்சினா வென்ட்ரிகுலி போன்ற பாக்டீரியங்களும் சைமோமோனாஸ் மொபிலிஸ், சர்சினா வென்ட்ரிகுலி போன்ற பாக்டீரியாக்களும் இந்த மாதிரி எத்தனால் தயாரித்தல் பயன்படுத்தப்படுகிறது. அப்போ சக்கரோமைசஸ் சொல்லக்கூடிய ஈஸ்ட்டை வச்சு தான் பெரும்பாலும் என்ன நொதித்தல் மூலம் இந்த எத்தில் ஆல்கஹால் உருவாக்கப்படும்னு சொன்னோம். இது எரிபொருளாக பயன்படுறதுனால பெரும்பாலும் ஆய்வகங்களையும் தொழிற்சாலை பயன்படுத்தினால தொழில்துறை ஆல்கஹால்னு சொல்கிறோம். இந்த எத்தனாலை ரைட்டாக பாக்டீரியாக்களை பயன்படுத்தியும் உருவாக்குறாங்க. குறிப்பாக என்ன பாக்டீரியா, சைமோமோனாஸ் மொபிலிஸ் மற்றும் சர்சினா வென்ட்ரிகுலின்னு சொல்லக்கூடிய அந்த ரெண்டுமே பாக்டீரியா தான். அடுத்து தொழில்துறை ஆல்கஹாலின் வணிக ரீதியிலான உற்பத்திக்கு முக்கிய தளப்பொருளாக சர்க்கரை ஆலை கழிவு, சோளம், உருளைக்கிழங்கு மற்றும் மரக்கழிவுகள் ஆகியவை பயன்படுத்தப்படுகின்றன. தொழில்துறை ஆல்கஹாலினுடைய வணிக ரீதியான உற்பத்திக்கு ரொம்ப அதிகமாக உற்பத்தி செய்வதற்கு முக்கிய தளப்பொருளாக சர்க்கரை ஆலை கழிவு, சோளம், உருளைக்கிழங்கு மற்றும் மரக்கழிவு ஆகியவை பயன்படுத்தப்படுகின்றன. இப்போ எத்தனால் உற்பத்தியில் முதல்ல என்ன பண்ணுறாங்கன்னா இந்த தளப்பொருள்கள் அரைக்கப்படுகிறது. கம்ப்ளீட்டாக அரைச்சிருது. அரைச்சி அதோடு என்ன செய்யணும், ஆஸ்பர்ஜிலஸிலிருந்து பெற்ற நீர்த்த அமைலேஸ் நொதி சேர்க்கப்படுகிறது. ஆஸ்பர்ஜில்லஸ்ங்கிறது ஒரு பூஞ்சை. இந்த ஆஸ்பர்ஜில்லஸ் என்ன, அதிலிருந்து பெறக்கூடிய அந்த நீர்த்த அமைலேஸ் நொதி சேர்க்கப்பட்டு அது வந்து ஸ்டார்ச்சை சிதைத்து ரைட்டா நொதிக்கக்கூடிய சர்க்கரையாக மாற்றுகிறது. அப்போ எத்தனால் உற்பத்திக்கு வந்து முதல்ல அதனுடைய தலைப்பொருளை சர்க்கரை ஆலை கழிவு, சோளம், உருளைக்கிழங்கு மற்றும் மரக்கழிவுகளை போட்டு அரைச்சி அதில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இந்த அமைலேஸுங்கிற நொதியை சேர்க்கிறது. இப்போ என்ன செய்யும், அதில் உள்ள ஸ்டார்ச்சை வந்து சிதைச்சு நொதிக்கக்கூடிய சர்க்கரையாக மாற்றுது. இதோட ஈஸ்ட்டு சேர்த்து அதை நொதிக்கக்கூடிய சர்க்கரையை இருக்குல்ல, அதோட வந்து ஈஸ்ட்டு சேர்க்கப்பட்டு சர்க்கரையானது எத்தனாலாக அல்லது எத்தில் ஆல்கஹாலாக மாற்றப்படுகிறது. ஆக்சுவலாக இது அந்த எத்தனால் இருக்குல்ல, அது 96% அடர்வு கொண்ட எத்தனாலாக காய்ச்சி வடிக்கப்படுகிறது. அப்போ எத்தனால் உற்பத்தி செய்யப்படுறதுல வந்து அமைலேஸ் நொதியை சேர்க்குறோம், ஸ்டார்ச்சை சிதைச்சு சர்க்கரையாக மாற்றுது, ரைட்டா? அந்த சர்க்கரையோட ஈஸ்ட்டு சேர்க்கப்பட்டு எத்தனாலாக மாற்றப்படுறதுல 96% அடர்வு கொண்ட எத்தனாலாக நம்ம வந்து காய்ச்சி வடிக்கிறோம். சரி, இப்போ இந்த எத்தனால் சரியா உயிரிய எரிபொருள், ரைட்டா?
உயிரிய, அதாவது இன்று பொதுவாக பயன்பாட்டில் உள்ள உயிரிய எரிபொருட்கள் எத்தனால் மற்றும் பயோடீசல். அப்போ இந்த எத்தனாலும் பயோடீசல் சொல்லக்கூடிய ஒரு பொருளும் ரெண்டுமே உயிரிய எரிபொருளாக என்ன தொழிற்சாலைகள் பல்வேறு என்ன ஆய்வகங்களிலும் பயன்படுத்தப்படுகிறது. அடுத்து நாம் பார்க்கக்கூடியது உயிரிய எரிபொருள், அதாவது உயிரிய எரிபொருள் தொழில்நுட்பத்தில் முதல் முறை பிரதிநிதிகளே இந்த எத்தனாலும் பயோடீசல்னு சொல்கிறோம். இப்போ எரிபொருளாக எத்தனால் பெரும்பாலும், அதாவது எரிபொருளாக பெரும்பாலும் எத்தனால் பயன்படுகிறது. முக்கியமாக உயிரிய எரிபொருளாக கேசோலைனுடன் சேர்க்கப்பட்டு பயன்படுத்தப்படுது. இந்த எத்தனாலை பொறுத்தவரை உயிரிய எரிபொருளாக கேசோலைனுடன் சேர்க்கப்பட்டு தான் இது பயன்படுத்தப்படுகிறது. சரி, மீதி உள்ளதை நம்ம அடுத்த வகுப்புகளில் பார்ப்போம். நன்றி.